மோடி தான் நம்பர் ஒன். உலகில் அதி நம்பகமான தலைவர் யார்? டாப் ஃபைவுக்குள் வராத டிரம்ப் முழு லிஸ்ட். உலகிலேயே அதி நம்பகமான தலைவர் யார் என்ற பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி முதலிடம் பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் டாப் ஃபைவ் இடங்களுக்குள் வராமல் எட்டாவது இடத்தில் உள்ளது. இந்த சர்வே முடிவு பற்றி முழு விவரம் பின்வருமாறு. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு மார்னிங் கன்சல்ட் என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் என்பது பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் மற்றும் டேட்டா அனலிட்டிக்ஸ் நிறுவனமாகும். இந்த நிலையில்தான் உலகில் ஒவ்வொரு நாடுகளின் தலைவர்களை மையப்படுத்தி இந்த நிறுவனம் சர்வே மேற்கொண்டது. அந்த வகையில் உலகில் அதி நம்பகமான தலைவர் யார் என்ற சர்வேயை மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் செய்தது. ஜூலை நான்காம் தேதி முதல் ஜூலை பத்தாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்டது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சர்வேக்கு பதிலளித்தனர். இந்த சர்வேயில் அனைத்து உலக தலைவர்களையும் பின்னுக்கு தள்ளி பிரதமர் மோடி முதலிடம் பிடித்தார். மோடியின் செயல்பாட்டை எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் ஆதரித்தனர். ஏழு சதவிகிதம் பேர் கருத்து சொல்ல விரும்பாத நிலையில் பதினெட்டு சதவிகிதம் பேர் மோடிக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இருப்பினும் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் ஆதரவு அளித்ததன் அடிப்படையில் பிரதமர் மோடி முதலிடம் பிடித்தார். இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மயூங் பிடித்துள்ளார். இவர் சமீபத்தில்தான் அந்த பதவியை எட்டி பிடித்த நிலையில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். மூன்றாவது இடத்தில் அர்ஜென்டினா அதிபர் ஜாவியர் மிலே பிடித்தார். நான்காவது இடத்தில் கனடா அதிபர் மார்க் கார்னி உள்ளார். ஐந்தாவது இடத்தில் ஆஸ்திரேலியா பிரதமர் ஆண்டனி அல்பன்ஸ் உள்ளார். ஆறாவது இடத்தில் மெக்சிகோவின் அதிபர் கிளாடியா ஷீன்பாம், ஏழாவது இடத்தில் சுவிட்சர்லாந்தின் அதிபர் கரின் கெல்லர் சுட்டர், எட்டாவது இடத்தில் டொனால்டு டிரம்ப், ஒன்பதாவது இடத்தில் போலந்து நாட்டின் பிரதமர் டொனால்டு டஸ்க், பத்தாவது இடத்தில் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இதில் டொனால்டு டிரம்பின் செயல்பாட்டுக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்தனர். ஆறு சதவீதம் பேர் கருத்து சொல்ல விரும்பாத நிலையில் ஐம்பது சதவீதம் பேர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பாஜகவின் ஐடி விங் பிரிவின் பொறுப்பாளர் அமித் மாலவியா தனது எக்ஸ் பக்கத்தில் புகழ்ந்து பதிவிட்டுள்ளார். இதுபற்றி அவர், ஒரு பில்லியனுக்கும் அதிகமான இந்தியர்களால் நேசிக்கப்பட்டு உலகமெங்கும் இருக்கும் பில்லியன் கணக்கான மக்களால் மதிக்கப்படும் பிரதமர் நரேந்திர மோடி மார்னிங் கன்சல்ட் நடத்திய குளோபல் லீடர் அப்ரூவர் டிராக்கரில் மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளார். உலகளவில் மிகவும் மதிப்பு மற்றும் நம்பகமான தலைவராக அவர் உள்ளார் என கூறியுள்ளார்.